திருப்புகழ் வேலும் மயிலும் துணை. கும்பகோணம் திருப்புகழ். ஓம் சரவணபவ. மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி. மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி. வாரிரு தனங்கள் பூணொடு குலுங்க மால் பெருகி நின்ற மடவாரை. வாரிரு தனங்கள் பூணொடு குலுங்க மால் பெருகி நின்ற மடவாரை. மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி. வாரிரு தனங்கள் பூணொடு குலுங்க மால் பெருகி நின்ற மடவாரை. மால் பெருகி நின்ற மடவாரை. சாலை வழி வந்து போமவர் கண் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி. சாலை வழி வந்து போமவர் கண் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி. தாகமயல் கொண்டு மாலிருள் அழுந்தி சாலமிக நொந்து தவியாமல். தாகமயல் கொண்டு மாலிருள் அழுந்தி சாலமிக நொந்து தவியாமற். சாலை வழி வந்து போமவர் கண் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி. தாகமயல் கொண்டு மாலிருள் அழுந்தி சாலமிக நொந்து தவியாமற். காலையில் எழுந்து நாமமே மொழிந்து காதலுமை மைந்த என ஓதி. காலையில் எழுந்து நாமமே மொழிந்து காதலுமை மைந்த என ஓதி. காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ. காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனோ. காலையிலே எழுந்து நாமமே மொழிந்து காதலுமை மைந்த என ஓதி. காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனும். காண அருள் என்று பெறுவேனும். கோலமுடன் அன்று சூர்படையின் முன்று கோபமுடன் நின்ற குமரேசா. கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா.
கோதையிரு பங்கின் மேவ வளர் கும்ப கோணநகர் வந்த பெருமாளே. கோதையிரு பங்கின் மேவ வளர் கும்ப கோணநகர் வந்த பெருமாளே. கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா. கோதையிரு பங்கின் மேவ வளர் கும்ப கோணநகர் வந்த பெருமாளே. கோணநகர் வந்த பெருமாளே. மாலைதனில் வந்து வீதிதனில் நின்று வாசமலர் சிந்து குழல் கோதி வாரிரு தனங்கள் பூணொடு கொழுங்க மால் பெருகி நின்ற மடவாரை. சாலை வழி வந்து போமவர் கண் நின்று தாழ்குழல்கள் கண்டு தடுமாறி தாகமயல் கொண்டு மாலிருள் அழுந்தி சாலமிக நொந்து தவியாமற் காலையில் எழுந்து நாமமே மொழிந்து காதல் உமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞான வெளி கண்கள் காண அருள் என்று பெறுவேனும். கோலமுடன் அன்று சூர்படையின் முன்பு கோபமுடன் நின்ற குமரேசா. கோதையிரு பங்கின் மேவ வளர் கும்ப கோணநகர் வந்த பெருமாளே. கும்ப கோணநகர் வந்த பெருமாளே. கோணநகர் வந்த பெருமாளே.